அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த கொத்தமல்லி துவையல் தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு உளுந்து சேர்த்த பின்னாடி ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த கொத்தமல்லி துவையல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு வந்து சாம்பாரோ ரசமோ தேவையில்லைங்க. இந்த கொத்தமல்லி துவையல் வச்சுட்டு அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா வதக்கிக்கிடலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இதை தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அதே கடாயிலேயே ஒரு அரை கட்டளை வந்து கொத்தமல்லி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆறுன பின்னாடி வந்து நம்ம வந்து மிக்சி சாரில் வந்து துவையல் வந்து அரைச்சிக்கலாம். வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை மட்டும் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். அப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன்னா இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்த பின்னாடி ஒரு அரை லெமன் எடுத்துருக்கேங்க, அதை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் வந்து எதுக்கு சேர்க்குறோம்டா, அப்படியே அது பச்சை கலராகவே இருக்குங்க, அதுக்காண்டி தான் லெமன் வந்து சேர்த்துக்கிறது. பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான சூப்பரான கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக சாதம் எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு ஸ்பூனால் மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த துவையலோடு அந்த சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ப்ளீஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.